அனைவருக்கும் வணக்கம். நாடறிந்த எழுத்தாளர், நல்ல தமிழ்க்கவிஞர், மூத்த தமிழறிஞர் கலாபூஷணம் கலைமாமணி தமிழ்மணி அகளங்கன் அவர்களின் எழுத்திலக்கிய பயண 50 வருட நிறைவு பாராட்டு விழாவில் அவர் பற்றிய சுருக்கமான சிறு விவரணம் இதோ. இந்து சமுத்திரத்தின் எழில் முத்தென இலங்கும் ஈழவள நாட்டின் வடக்கு மாகாணத்தின் தலைவாசலாக விளங்கும் வவுனியா மாவட்டத்தில் வவுனியா நகருக்கு வடமேற்கே ஏறத்தாழ 12 கிலோமீட்டர் தொலைவிலுள்ள இயற்கை எழில் கொஞ்சும் பம்பைமடு என்னும் கிராமத்தில் வாழ்ந்த நாகலிங்கம் நல்லம்மா தம்பதிகளின் 8 பிள்ளைகளில் 7வது பிள்ளையாக 1953ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 4ஆம் நாள் இவர் பிறந்தார். இவருக்கு இட்ட பெயர் தர்மராஜா. களங்கம் அற்றவன் என்ற பொருளில் இவரால் 1976இல் புனைந்து கொள்ளப்பட்ட பெயர் அகளங்கன். 5ஆம் ஆண்டு வரை பம்பைமடு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் கல்வி. கபோத்த சாதாரண தரம் வரை வவுனியா தமிழ் மகா வித்தியாலயத்தில் கல்வி. கபோத்த உயர்தரம் யாழ் சுன்னாகம் கந்தரோடை ஸ்கந்தவரோதயா கல்லூரியில் கல்வி. அதன்பின் இலங்கை பல்கலைக்கழக யாழ் வளாகத்தில் கணித புள்ளி விவரவியல் கல்வி. 25 வருட ஆசிரிய பணி. பாடசாலை காலத்தில் 17 வயதில் கலை இலக்கியத் துறையில் கால் பதிப்பு. 21 வயதில் 1975 சித்திரையில் சுவடுகள் என்னும் புது கவிதை தொகுப்பில் எடுப்பதோ பிச்சை என்னும் தலைப்பில் வன்னி வளவன் என்னும் புனை பெயரில் வெளிவந்த புது கவிதையோடு அச்சு ஊடகத்தில் கவிஞராக அறிமுகம். 1976இல் நடைபெற்ற யாழ் வளாக தமிழ் மன்றத்தின் முதலாவது முத்தமிழ் விழாவில் இவரது எழுத்துருவில் அமரேந்திரா என்னும் நாடகம் அரங்கேற்றம் கண்டது. அதில் நடிகனாகவும் அறிமுகமானார். 1977இல் யாழ் வளாக தமிழ் மன்றத்தின் இரண்டாவது தலைவராக பொறுப்பேற்றார். யாழ் வளாக தமிழ் மன்ற கீதமும் இவருடைய கைவண்ணமே. கம்பராமாயணத்தில் வரும் வாலி பற்றிய நுண்ணாய்வு கட்டுரையை யாழ் வளாகத்தில் கல்வி கற்ற காலத்திலே எழுதினார்.
வாலி கொலைச்சரமும் கேள்விச்சரமும் என்னும் பெயரில் அத்தொடர் கட்டுரை 1979 ஈழநாடு பத்திரிகையின் வார மலரில் 8 கிழமைகள் தொடராக வெளிவந்து இலக்கிய உள்ளங்களுக்கு விருந்தையும் வியப்பையும் கொடுத்தது. இது நூலுருப் பெற்று பேராதனை பல்கலைக்கழக வெளிவாரி தமிழ் பட்டப்படிப்பு மாணவர்களுக்கு வாசிப்பு துணை நூலாகவும் பட்டி மண்டப பேச்சாளர்களுக்கு விவாத துணை நூலாகவும் பயன்பட்டு 3 பதிப்புகளையும் கண்டது. சிரித்திரன் சஞ்சிகையில் எழுத அதன் ஆசிரியர் திரு சி. சிவஞான சுந்தரம் அவர்கள் இவருக்கு களம் அமைத்து கொடுத்தார். சமூகம், சமயம், பழந்தமிழ் இலக்கியம், சோதிடம் சார்ந்து 500க்கும் மேற்பட்ட கட்டுரைகளையும் ஆய்வு கட்டுரைகளையும் சிறுகதை, நாவல், கவிதை போன்றவைகளையும் வீரகேசரி, தினகரன், தினக்குரல் முதலான தேசிய பத்திரிகைகளிலும் ஈழநாடு, முரசொலி, ஈழமுரசு முதலான பிராந்திய பத்திரிகைகளிலும் எழுதியுள்ளார். சிரித்திரன், சுடர், கிருதயுகம், ஆலயமணி, சோதிடமலர், ஞானம், மாருதம், கதிரவன், செங்கதிர், பசுமை, நம்மடமுற்றம், ஜீவநதி முதலான சஞ்சிகைகளிலும் பாடசாலை மலர்கள், ஆலய கும்பாபிஷேக மலர்கள், பிரதேச, மாவட்ட, மாகாண மலர்கள், மணிவிழா, பவளவிழா மலர்கள், கலை, இலக்கிய, சமய மன்றங்கள் சார்ந்த மலர்கள் முதலான மலர்களில் பல கட்டுரைகளையும் கவிதைகளையும் சிறு கதைகளையும் எழுதியுள்ளார். 1984 பிற்பகுதியில் ஆசிரிய நியமனம் பெற்று நுவரெலியா மாவட்டத்திலுள்ள ஹோல்புரூக் தமிழ் மகா வித்தியாலயத்தில் ஆசிரிய பணியில் ஈடுபட்டார். நாங்கள் குடும்பமாக அங்கு சென்று வாழ்ந்த அக்காலம் ஒரு பொற்காலம். அதிகமாக எழுதி குவித்த காலம் அது. வானொலியில் பேச்சு, வானொலி நாடகங்கள், பாடசாலையில் நாடகங்கள், இசை பாடல்கள் என கலை இலக்கிய பங்களிப்பு பரந்து விரிந்தது. 1992ஆம் ஆண்டிலிருந்து வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலயத்திலும் வவுனியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்திலும் ஆசிரிய பணி. கட்டுரை, கவிதை, சிறுகதை, நாவல், நாடகம், நாட்டிய நாடகம், பா நாடகம், நடனப் பாடல்கள், இசை பாடல்கள், குழந்தை பாடல்கள், சிறுவர் பாடல்கள், விளக்கவுரை, ஆய்வு என முத்தமிழிலும் பல்துறை சார்ந்து 53 நூல்களை வெளியீடு செய்து தமிழ் உலகுக்கு விருந்தளித்துள்ளார்.
ஆலயங்கள், சமூக நிறுவனங்கள், கலை இலக்கிய மன்றங்கள், மணிவிழாக்கள், பவள விழாக்கள் சார்ந்து 30க்கும் மேற்பட்ட மலர்களை மலராசிரியராக இருந்து தயாரித்துள்ளார். இலங்கை அரசின் கலாசார அமைச்சினால் ஆண்டுதோறும் வழங்கப்படும் சிறந்த நூல்களுக்கான அதி உயர் விருதான அரச இலக்கிய விருது என்று அழைக்கப்படும் தேசிய சாகித்ய மண்டல விருதை இவரது 4 நூல்கள் பெற்றுள்ளன. அன்றில் பறவைகள் என்ற நாடக நூல் 1992ஆம் ஆண்டிலும், சின்னஞ்சிறிய சிறகுகள் என்ற குழந்தை பாடல் நூல் 2012ஆம் ஆண்டிலும், அகளங்கன் இசை நடன பாடல்கள் என்ற நூல் 2021ஆம் ஆண்டிலும், அகளங்கன் பக்தி பாடல்கள் நூல் 2023ஆம் ஆண்டிலும் பெற்றன. கங்கையின் மைந்தன் என்ற நாடக நூல் 2009ஆம் ஆண்டிலும், அலைக்குமிழ் நாவல் 2011ஆம் ஆண்டிலும், எங்கள் காடு என்னும் சிறுவர் நாடக நூல் 2019ஆம் ஆண்டிலும், திருக்கேதீச்சரம் எனும் நாட்டிய நாடக நூல் 2022ஆம் ஆண்டிலும் என இவரது 4 நூல்கள் தேசிய சாகித்ய மண்டல சிறப்பு சான்றிதழ்கள் பெற்றன. இலக்கிய நாடகங்கள், அகளங்கன் கவிதைகள் ஆகிய 2 நூல்கள் வடக்கு கிழக்கு இணைந்த மாகாணத்தின் சிறந்த நூற்பரிசினை பெற்றன. சின்னஞ்சிறிய சிறகுகள், பத்தினி தெய்வம், கங்கையின் மைந்தன், வேரும் விழுதும், வன்னி பிரதேச வயற் பண்பாடு, ஞானப்பழம் ஆகிய இவரது 6 நூல்கள் வடக்கு மாகாண சிறந்த நூற்பரிசு பெற்றன. இலங்கை இலக்கிய பேரவை, யாழ் இலக்கிய வட்டம் அமைப்பின் சிறந்த நூற்பரிசை கங்கையின் மைந்தன் நூலும் சிறப்புச் சான்றிதழை வாலி, அலைக்குமிழ் ஆகிய நூல்களும் பெற்றுக்கொண்டன. இலங்கை குடக்கே தேசிய சாகித்ய மண்டல சிறந்த நூலுக்கான சிறப்பு சான்றிதழை இவரது அலைக்குமிழ் பெற்றுக்கொண்டது. எழுத்தாளர் ஊக்குவிப்பு மையத்தின் தமிழியல் விருதினை இவரது கங்கையின் மைந்தன், அலைக்குமிழ், சின்னஞ்சிறிய சிறகுகள், வன்னிப்பிரதேச வயற்பண்பாடு ஆகிய 4 நூல்கள் பெற்றுக்கொண்டன. இலங்கை இலண்டன் இலக்கிய நிர்வாகத்தின் விருதான வவுனியூர் இரா உதயணன் இலக்கிய விருதினை இவரது சங்கமும் தமிழரும் ஆய்வு நூலும், கொழும்பு தமிழ்ச் சங்கத்தின் விருதினை இலக்கிய நாடகங்கள் நூலும், கொழும்பு கம்பன் கழகத்தின் நுழைபுலம் ஆய்வு விருதினை வன்னி பிரதேச வயற்பண்பாடு நூலும் தமதாக்கிக் கொண்டன.
இந்திய தமிழகத்தில் உள்ள தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் அறந்தை நாராயணன் நினைவு சர்வதேச சிறந்த நூல் விருதினை கங்கையின் மைந்தன் என்ற நாடக நூல் பெற்றுக்கொண்டது. தமிழ்நாடு SRM பல்கலைக்கழக தமிழ் பேராய சர்வதேச விருதான சுவாமி விபுலானந்தர் படைப்பிலக்கிய சிறந்த நூல் விருதினை இவரது முற்றத்து கரடி என்னும் சிறுகதை தொகுப்பு நூல் பெற்றுக்கொண்டது. இந்நூல் தமிழ்நாடு திருப்பூர் கவிஞர் சுகந்தி சுப்பிரமணியம் நினைவு சர்வதேச விருதையும் பெற்றுக்கொண்டது. இலங்கை அரசின் கலாசார அமைச்சின் கலாபூஷணம், இந்து கலாசார அமைச்சின் தமிழ்மணி, கலை மாமணி ஆகிய பட்டங்களையும் இலங்கை கல்வி அமைச்சின் எழுத்துத்துறைக்கான வாழ்நாள் சாதனையாளர் விருது, வடக்கு கிழக்கு இணைந்த மாகாணத்தின் ஆளுநர் விருது, பேராதனை பல்கலைக்கழக தமிழ்ச் சங்கத்தின் சங்கச் சான்றோர் விருது, இந்திய புதுச்சேரி மாநிலத்தின் குழந்தைகள் கலைக்கழக செம்பணிச் சிகரம் பட்டம், IBC வானொலி தொலைக்காட்சி நிறுவனத்தின் பழந்தமிழ் இலக்கிய ஆளுமைக்கான விருது, இலண்டன் இலங்கை இலக்கிய நிர்வாகத்தின் வாழ்நாட் சாதனையாளர் விருது, கொழும்பு கம்பன் கழகத்தின் நுழைபுலம் ஆய்வு விருது, மன்னார் அறநெறி பாடசாலைகள் ஒன்றியத்தின் நாவலர் விருது, மன்னார் மாவட்ட சைவ கலை இலக்கிய மன்றத்தின் பாரதி விருது, யாழ் இலக்கிய வட்டத்தின் நாடகத்துறைக்கான கலைப்பேரரசு ஏ.டி. பொன்னுத்துரை விருது மற்றும் முத்தமிழுக்கான முத்தமிழ் அறிஞர் சொக்கன் விருது, வவுனியா தமிழ் விருட்சம் தொண்டு அமைப்பின் வாழ்நாட் சாதனையாளர் விருது, வவுனியா நகர சபையின் உயர் விருது, அறிவியல் மாற்றம் சமூக மேம்பாட்டு நிறுவனத்தின் பன்முக கலை ஆளுமைக்கான விருது முதலான பல விருதுகளையும் தமிழ்நாடு திருவையாறு தமிழ் ஐயா கல்விக் கழகத்தின் தமிழ்முகில், செந்தமிழ் பாரிவேள், வவுனியா இந்து மாமன்றத்தின் காவிய மாமணி, வவுனியா நகர சபையின் பல்கலை எழில் மற்றும் சமய சமூக கலை இலக்கிய நிறுவனங்களின் புராண படன வித்தகர், சிவனருட்செல்வர், இலக்கியச் சுடர், தமிழியல் வித்தகர், செந்தமிழ் கொண்டல், வாகீச கலாநிதி, புராண படன புகழ்தகை, வித்தியா சுரபி, முத்தமிழ் கலைச்சுடர், தமிழ் காவலர், முத்தமிழ் சுரபி, விநாயகர் புராண வித்தகர், ஈழத்தமிழ் முதுசம், சைவத் தமிழியற்கோ தமிழ்கடல், திருநெறிய தமிழ்வேந்தர், கவி மாமணி, செஞ்சற் செல்வர், செந்தமிழ் வாரிதி, சொல்வேந்தர், தமிழியல் வாரிதி, கலாநிதி, தமிழ் அறிஞர் முதலான 30க்கும் மேற்பட்ட பட்டங்களையும் பெற்றுள்ளார். வவுனியா தேசிய கல்வியியற் கல்லூரி, வவுனியா நகரசபை, வவுனியா பிரதேச செயலகம், செட்டிகுளம் பிரதேச செயலகம், நெடுங்கேணி பிரதேச செயலகம், வவுனியா சுத்தானந்த இந்து இளைஞர் சங்கம், வவுனியா இந்து மாமன்றம் மற்றும் பாடசாலைகள், சமூக, கலை, இலக்கிய மன்றங்கள், நிறுவனங்கள் பலவற்றின் கீதங்களையும் இவர் இயற்றியுள்ளார். 3 கோவில்களுக்கு ஊஞ்சற் பாட்டுகளும் எழுதியுள்ளார். இவரது இசைத்திட இனிதாகும் எங்கள் பெருமை என்னும் தமிழ் வாழ்த்து பாடல் இலங்கையின் வடக்கு கிழக்கிலும் கடல் கடந்தும் ஒலிக்கிறது. குறிப்பாக சுவிஸ் நாட்டில் வாழும் சிங்கம் கந்தையா அவர்களால் உருவாக்கப்பட்ட உலகத் தமிழர் பூப்பந்தாட்ட பேரவையின் உலகளாவிய நிகழ்வுகளிலும், ஹவுசி என்பவரால் தொடங்கப்பட்ட ஜெர்மனியிலிருந்து இயங்கும் ஜெர்மன் தமிழ் வானவையில் நடாத்தப்படும் இணையவழி பன்னாட்டு இலக்கிய சந்திப்பு நிகழ்விலும் இக்கீதம் ஒலிக்கிறது. வானொலியில் இவரது மெல்லிசை பாடல்கள் ஒலிக்கின்றன. இவரது 30க்கும் மேற்பட்ட நாட்டிய நாடகங்கள் மேடையேற்றப்பட்டுள்ளன. தேசிய விருதுகளையும் பெற்றிருக்கின்றன. வானொலி, தொலைக்காட்சி முதலான ஊடகங்களிலும் பேச்சு, கவியரங்கு முதலானவற்றில் பங்கு பற்றியிருக்கிறார். பல கவியரங்குகளில் தலைமை தாங்கியிருக்கிறார். இலங்கை வானொலியில் கவிதை கலசம் என்ற நிகழ்ச்சியை 80 கிழமைகளுக்கு மேல் நடத்தியுள்ளார். வானொலியில் இவரது பல நாடகங்கள் ஒலிபரப்பாகியுள்ளன. ரூபவாகினி தொலைக்காட்சியில் வந்தது வசந்தம் என்னும் நிகழ்வில் வயலும் வாழ்வும் என்ற சித்திரை புத்தாண்டு நிகழ்வொன்றில் குடும்பமாக நடித்தோம். இவரது பல சிறுகதைகளும் கவிதைகளும் தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் பல பரிசுகளை பெற்றிருக்கின்றன. இவரது பல நடனப் பாடல்கள் தாயகத்திலும் கனடா, லண்டன், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளிலும் அரங்கேற்ற நிகழ்வுகளில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இவரது பல வானொலி நாடகங்கள் தாயகத்திலும் ஆஸ்திரேலியா, கனடா முதலான புலம்பெயர் நாடுகளிலும் தயாரிக்கப்பட்டு ஒலிபரப்பப்பட்டுள்ளன.
ஆலயங்களில் சொற்பொழிவுகள், தொடர் சொற்பொழிவுகள், கவியரங்கம், பட்டி மண்டபம் என்பவற்றுக்கு தலைமை, பல நிகழ்ச்சிகளுக்கு தலைமை, பிரதம அதிதி, நூல்களுக்கு அணிந்துரை, புராண படனம் என பல தளங்களில் ஓயாது இயங்கிக் கொண்டிருக்கின்றார். பிரிஸ்பேன் செல்வ விநாயகர் ஆலயத்திலும் ஒரு முறை கந்த புராண படனம் செய்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்தோடு தேர் திருவிழாக்கள், சூரன் போர் முதலான நிகழ்ச்சிகளுக்கு நேர்முக வர்ணனையாளராகவும் செயற்படுகிறார். பல கலை இலக்கிய சமூக மன்றங்களுக்கு தலைவராகவும் காப்பாளராகவும் பணியாற்றி வருகிறார். வவுனியா கலை இலக்கிய நண்பர்கள் வட்டத்தில் 25 ஆண்டுகளாக தலைவராக பணி புரியும் இவர் பல படைப்பாளிகளை உருவாக்கி இருக்கிறார். ஞானம் சஞ்சிகை இவரை அட்டைப்பட அதிதியாக்கி கௌரவித்தது. இலங்கை கல்வி அமைச்சின் பாடத்திட்டத்தில் கபொத சாதாரண தமிழ் மொழி பிரதான பாட புத்தகத்தில் இவரது குழந்தையென எனது மனம் குதூகலிக்கும் என்ற மரபு கவிதை இடம்பெற்றுள்ளது. இவரது சேற்றுவயற் காட்டினிலே என்ற மெல்லிசை பாடல் கபொத உயர்தர கர்நாடக சங்கீத பாடத்திட்டத்தில் மெல்லிசை பாடல் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. ஔவையாரும் நெல்லிக்கனியும் என்ற இவரது சிறுவர் நாடகம் 5ஆம் ஆண்டு தமிழ் பாட புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. இவரது அம்புலி மாமா என்ற குழந்தை பாடல் கிழக்கு மாகாண முன்பள்ளி பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. இவரது ஆக்கங்கள் பலவற்றையும் இவரை பற்றியும் ஆராய்ந்து கட்டுரைகள் எழுதி 10க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தமது கலைமானி, நுண்கலைமானி பட்ட நிறைவுக்காக பல பல்கலைக்கழகங்களில் சமர்ப்பித்து பட்டங்கள் பெற்றுள்ளனர். 1976 நவம்பர் 20 யாழ் பல்கலைக்கழகத்தில் பூரணேஸ்வரியுடன் அன்பால் இணைந்து 1981 ஏப்ரல் 24 திருமணம். அனபாயன், அனிந்திதை ஆகிய 2 முத்துக்கள். ஆதிரா, நேத்ரா, ஆருத்ரன் ஆகியோர் அவர்கள் வழிவந்த சொத்துக்கள். நித்யா, கேசவராஜன் ஆகியோர் வரமான மருமக்கள். குடும்பம் ஒரு கோவிலாக பல்கலைக்கழகமாக திகழ்கின்றது. இலக்கிய பயணத்தில் சேர்ந்து பயணிக்கிறது. நல்ல மகனாக, நல்ல சகோதரனாக, நல்ல கணவனாக, நல்ல தந்தையாக, நல்ல மாமனாக, நல்ல பாட்டனாக, நல்ல ஆசிரியராக, நல்ல படைப்பாளியாக விளங்கும் இவர் சொல்லொன்றும் செயல் ஒன்றுமாக அன்றி சொல்லும் செயலும் ஒன்றே என ஒன்றி வாழும் நல்ல மனிதர், நல்ல தமிழ் அறிஞர்.
பழந்தமிழ் இலக்கியத்தை பாங்குடனே கற்ற மகன், உளந்தனிலே உயர்வான உத்தமமான மகன், வளந்தந்த தமிழ்த்தாய்க்கு வாஞ்சை ஆன மகன், களங்கமற்ற வாழ்க்கை கொண்ட முழு நேரத் தமிழனிவன். நுவரெலியாவில் குடும்பமாக வாழ்ந்த காலத்தில் வெள்ளி தமிழ்ச் சங்கம் என்னும் சங்கத்தை வீட்டில் உருவாக்கி வெள்ளிக்கிழமைகள் தோறும் கூட்டங்களை நடத்தினோம். அதில் கூட்டத் தொடக்கத்தில் பிள்ளைகள் பாடுவதற்காக இவரால் இயற்றப்பட்ட எமது குடும்ப கீதத்தை உங்களுக்காக வழங்குகின்றேன். இதையும் ரசியுங்கள். அன்பினாலே குடும்பம் நடத்தும் அன்றில் பறவைகள், அம்மா அப்பா அன்றில் பறவைகள், அந்த கூட்டு குஞ்சுகள் நாங்கள் தென்றல் பறவைகள், பொதிகை தென்றல் பறவைகள். உண்ணும் உணவை 4 பேரும் பகிர்ந்து உண்ணுவோம், உடுக்கும் உடையை கூட நாங்கள் மாற்றியுடுப்போம். இன்பம் என்ற போதில் நாங்கள் மகிழ்ந்து துள்ளுவோம், துன்பம் வந்த போது ஒன்றாய் சேர்ந்து கொள்ளுவோம். ஒற்றுமையே எங்கள் உயிர்க்கு உறுதுணை மூச்சு, ஒழுங்கு மானம் உடலிலோடும் உதிரமும் ஆச்சு. பாரில் இந்த குடும்பம் போல வேறு இல்லையே என்று பலரும் போற்ற வாழ்வோம் வாழ்வோம் பன்னெடும் காலம். 500க்கும் மேற்பட்ட இசை பாடல்களை எழுதியுள்ள இவரின் பாடல்களில் இதுவும் ஒரு முத்து. நன்றி, வணக்கம்.